ஐயா, உங்களுக்கு தெரியாததா?
கூட்டணி உடையாம இருக்கணும்.
கூட்டணின்னு போகும்போது கூட்டணிக்கு தலைமை ஏற்கிற தலைமையை அனுசரிக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
கூட்டணி தான் நல்லா இருக்கும்.
அது யதார்த்த நடைமுறையில நீங்க பாக்குறீங்க. அவர் மன கஷ்டப்பட்டா நாளைக்கு நம்மளை வைப்பாரோ இல்லையோ, சீட்டு தருவாரோ இல்லையோ, 10 சீட்டு 8 ஆகுமா இல்லை 8 6 ஆகுமா, இந்த பஞ்சாயத்து இருக்கு. இப்ப எனக்கு அந்த பஞ்சாயத்து வந்துடக்கூடாதுன்னு தான் நீ போட்டா போடு, போகலைன்னா போ, தோக்குறோம் ஜெயிக்கிறோம், தனியா நின்று செத்தாலும் சரி இப்படியே நின்று செத்துருவோம், ஒரு பிரச்சனை கிடையாதுன்னு நின்று சண்டை போடுறதுனால இவ்வளவே நான் பேசிட்டு இருக்கிறேன். அவங்க பேசுனா ஒருவேளை இது என்ன ஆகுமோ ஏதாகுமோ, கூட்டணி தர்மம்னு ஒன்று வச்சிருக்காங்க, கர்மம் இருக்குல்ல, அதை தர்மம்னு ஆக்கி வச்சிருக்காங்க. அதனால சரி எங்க கூட்டணியில இருக்க எங்க அண்ணங்க எங்க ஐயாக்கள் எங்க ஆளுகள்லாம் பேசலைனாலும் அதுக்கு பதிலா அவங்க பின்னாடி வந்த தம்பி பேசிட்டு போறேன்னு நினைக்கிறீங்க, அவ்வளவுதானே. இப்ப அவங்க என்ன பேசணும்னு சொல்லுங்க, சேர்த்து நான் பேசிடுறேன்.
அந்த மாதிரி அவங்களும் பேசுவாங்க.
பேசுறது இப்ப நீங்க கூட்டணியை கலைச்சு விட பாக்குறீங்க, ஏதாவது ஏதோ ஏதோ
பேசினா கூட்டணி கலைஞ்சிடுமான்னு கேட்கிறேன்.
உறுதியா கலை. இதுல என்ன கேள்வியை கேட்கிறீங்க? உறுதியா கலை, உறுதியா கலை.
பாலகிருஷ்ணன்
உங்க வசதிக்கு நீங்க திராவிடம்னு சொல்லி வந்தவொடனே அதை தமிழ் தாய் வாழ்த்தா ஆக்கிட்டீங்க. என் வசதிக்கு இப்ப நான் அதிகாரத்துக்கு வந்தேன்னா நான் எங்க தாத்தா புரட்சி பாவலன் எழுதின பாட்டு இருக்குது, அதை தூக்கி தமிழ் தாய் வாழ்த்தா போடுவேன், அவ்வளவுதானே. இப்ப அந்த பாட்டை இப்ப போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. அரசு விழாவுல நீங்க போடாம இருங்க, இது பொது நிகழ்வு. இந்த புத்தக வெளியீட்டாளர்கள் அல்லது பதிப்பாளர்களுடைய அமைப்பு வந்து அரசு காசுல இயங்குது, அரசு கொடுக்குது அப்படின்னா அரசுக்கு காசு எது? என்னை கண்டிக்கிறீங்கல்ல, என் காசு அதுல இருக்கா இல்லையா? அந்த முன்னாடி இருந்து நான் பேசும்போது கைதட்டினவன் காசுல அதுல இருக்கா இல்லையா? தமிழன் காசு தானே இருக்கு. அப்ப நான் என்ன இந்தி தாய் வாழ்த்து போட்டேனா இல்ல இங்கிலீஷ் தாய் வாழ்த்து போட்டேனா? தமிழ் தாய் வாழ்த்து தானே போட்டேன். அதுக்கு தூய தமிழ்ல எங்க தாத்தா புரட்சி பாவலன் பாடிய பாடலை போட்டேன், வேற யார்ட்டையும் இல்லை. இல்ல ரவீந்திரநாத் தாகூர் பாட்டு எதையும் போட்டேனா அப்படின்லாம் ஒண்ணும் இல்லை. என்ன உனக்கு பிரச்சனை? அந்த பாட்டை போட்டதுனால கொட்டகையை பத்தி எரிஞ்சிருச்சு, பல பேர் இறந்து போயிட்டான், அப்படிதான் இருக்கா? பிரச்சனை இருக்கா சொல்லு? ஒண்ணும் இல்லை. இல்ல அப்புறம்
மற்றொரு குற்றச்சாட்டும் அவங்க வைக்கிறாங்க. புத்தக வெளியீட்டை பத்தி இப்ப ஒரு 40% இருந்தாலும் அரசியல தான் அதிகமா அவர் பேசியிருக்காரு.
நான் இறங்கி இருங்க தம்பி, நான் இறங்கிட்டு வந்த பிறகு கலைஞர் கின்னஸ்ன்னு ஒரு நூல் வெளியிட்டில்ல, அது யார் வெளியிட்டு பேசுனது? மதிப்பிற்குரிய எங்க ஐயா துரைமுருகன், அன்பிற்கினிய எங்க அண்ணன் வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம், எல்லாரும் சேர்ந்து வெளியிட்டீங்க. அதுல பெரிய பெரிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த யார கட்சிக்காரங்கெல்லாம் பேசுனீங்க. நானாவது கொஞ்சம் இலக்கியம் பேசினேன், அதுல நீங்க முழுக்க அரசியல் தான் பேசுனீங்க. அது என்னது?
அது என்னன்னு சொல்லுங்க. ஏங்க, நீங்க பேசுனா அது உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி ஆயிருது. அது நான் பேசுனது தவறு என்றால் நீங்க பேசுனது எப்படி சரி?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.